வணக்கம் மாணவர்களே. இந்த காணொளியில் தரம் 3 பாடம் 1 பயிற்சிகளை செய்வோம். உங்கள் செயல் நூலில் பயிற்சி 1 பாருங்கள். முதலாவது, படத்தில் பார்த்த 6 பிராணிகளின் பெயர்களை எழுதுவோம். நாங்கள் இந்த படத்தை பற்றி முன்னர் பேசியிருக்கின்றோம் முதல் காணொளியிலே. அந்த படத்தை பற்றி கலந்துரையாடி நாம் பல பிராணிகளின் பெயர்களை கூறினோம், எழுதி பழகினோம். இவற்றுள் ஏதாவது 6 பிராணிகளின் பெயர்களை நீங்கள் எழுதலாம். அணில், குரங்கு, கொக்கு, கிளி, வண்ணத்துப்பூச்சி, ஒட்டகச்சிவிங்கி. இவ்வாறாக அந்த படத்தில் பார்த்து நாம் எழுதிய ஏதாவது 6 பிராணிகளின் பெயர்களை நீங்கள் எழுதலாம். கீறிட்ட இடத்தில் பொருத்தமான சொல்லை எழுதுவோம். முதலாவது, நீரில் நீந்தி விளையாடுகின்றன. அந்த படத்தை ஒரு தடவை பார்ப்போம். நீரில் நீந்தி விளையாடுபவை எவை? நீரில் துள்ளிப்பாய்ந்து எவை விளையாடுகின்றன? மீன்கள். நீரில் நீந்தி மீன்கள் விளையாடுகின்றன. இரண்டாவது, கழுத்து மிகவும் நீண்ட மிருகம். இங்குள்ள மிருகங்களுள் கழுத்து நீண்டதாக இருக்கும் மிருகம் எது? ஒட்டகச் சிவிங்கி. கழுத்து மிகவும் நீண்ட மிருகம் ஒட்டகச் சிவிங்கி. மூன்றாவது, குஞ்சுகளுக்கு இரை ஊட்டுகின்றது. படத்தை பார்ப்போம். இங்கே கூட்டிலுள்ள குஞ்சுகளுக்கு இரை ஊட்டுவது எது? ஒரு பறவை. பறவை குஞ்சுகளுக்கு இரை ஊட்டுகின்றது. நான்காவது, பூவில் தேன் பருகுகின்றது. இங்கு பூவில் தேன் பருகும் உயிரினம் எது? வண்ணத்து பூச்சி. வண்ணத்து பூச்சி பூவில் தேன் பருகுகின்றது. ஐந்தாவது, உடம்பில் வீட்டையே சுமந்து செல்வது. தனது உடம்பிலேயே வீடு. ஏதாவது ஆபத்தென்றால் தன் உடம்புக்குள்ளேயே ஒளிந்து கொள்ளும். அப்படிப்பட்ட பிராணி எது இங்கே? ஆமை. ஆமை தனது ஓட்டுக்குள் ஒளிந்து கொள்ளும். ஓடுதான் அதன் வீடு. உடம்பில் வீட்டையே சுமந்து செல்வது ஆமை. உடம்பில் வீட்டையே சுமந்து செல்வது ஆமை.
அ பகுதிக்கேற்ப ஆ பகுதியை இணைப்போம். இங்கு ஆ பகுதியில் சில பிராணிகளின் பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றிற்கு பொருத்தமான சொல்லை ஆ பகுதியிலிருந்து தெரிவு செய்து நாம் இணைக்க வேண்டும். முதலாவது யானை. அதற்கு பொருத்தமான முடிக்கும் சொல் எது? முதலாவது சுறுசுறுப்பானவை, குறும்புத்தனம் மிக்கது, வெண்மையானது, தும்பிக்கையுடையது, பேசக்கூடியவை. இவற்றுள் யானைக்கு பொருத்தமான முடிக்கும் சொல் தும்பிக்கை உடையது. தும்பிக்கை உடையது. எறும்புகள். எறும்புகள் எப்படிப்பட்டவை? அவை சுறுசுறுப்பானவை. எனவே எறும்புகள் சுறுசுறுப்பானவை என்று அவ்விரண்டு சொற்களையும் இணைக்கலாம். குரங்கு. குரங்கு எப்படிப்பட்டது? குரங்கு குறும்புத்தனம் மிக்கது. ஆகவே அவை இரண்டையும் இணைப்போம். கொக்கு. கொக்கு வெண்மையானது. கிளிகள் பேசக்கூடியவை. 4. தரப்பட்ட சொற்களுக்குரிய பன்மை சொற்களை எழுதுவோம். பன்மை சொற்கள் என்றால் என்ன மாணவர்களே? பன்மை என்றால் ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை குறிக்கும் சொல். இங்கே முதலாவது கிளி என்று தரப்பட்டிருக்கின்றது. ஒன்று இருந்தால் நாம் கிளி என்று சொல்லுவோம். ஒன்றுக்கு மேற்பட்டன இருந்தால் எவ்வாறு கூறுவோம்? கிளிகள். 2 இருந்தால் 2 கிளிகள், 4 கிளிகள், 100 கிளிகள். ஒன்றுக்கு மேற்பட்டவை பல பல கிளிகள். ஒரு முயல், பல முயல்கள். ஒரு மான், பல மான்கள். ஒரு தேனீ, பல தேனீக்கள். இங்கு இக் சேர்க்கப்பட்டிருப்பதை அவதானியுங்கள். தேனீ என்ற சொல் ஈ என்ற நீண்ட ஓசையுடன் நிறைவடைகிறது. எனவே கள் விகுதி இணையும் போது இடையில் இக் சேர்க்கப்படுகிறது. தேனீ, தேனீக்கள். தவளை, தவளைகள். வண்ணத்து பூச்சி, வண்ணத்து பூச்சிகள். ஓர் ஒட்டகச் சிவிங்கி, பல ஒட்டகச் சிவிங்கிகள். ஒரு வரிக்குதிரை, பல வரிக்குதிரைகள். ஓர் ஆமை, பல ஆமைகள். ஓர் எறும்பு, பல எறும்புகள்.
பொருத்தமான பயனிலையின் கீழ் கோடிடுவோம். பயனிலை என்றால் ஒரு வசனத்தின் பொருள் முடிந்து நிற்கும் சொல். இங்கே முதலாவது குருவி குஞ்சுகள் இரை. அங்கே வசனம் முடியவில்லை. அதை எவ்வாறு முடிக்கலாம்? இங்கே உன் என்று தொடங்கும் இரண்டு சொற்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. உண்கின்றது, உண்கின்றன. இவற்றுள் மிகவும் பொருத்தமான முடிக்கும் சொல் எது? நாங்கள் இங்கே எதை பற்றி கதைக்கின்றோம், எதை பற்றி பேசுகின்றோம்? குருவி குஞ்சுகள். அது ஒரு பன்மை சொல். குஞ்சுகள், ஒன்றுக்கு மேற்பட்ட குஞ்சு இருக்கின்றது. எனவே குருவி குஞ்சுகள். ஆகவே நாங்கள் பயனிலை சொல் பன்மை விகுதியை கொண்ட சொல்லாக இருக்க வேண்டும். அந்த வினைச்சொல், அந்த முடிக்கும் வினைச்சொல் பன்மை விகுதியை கொண்ட சொல்லாக இருக்க வேண்டும். இது அது என்று முடிகிறது. அது என்பது ஒருமை விகுதி. அன என்று முடிந்தால் அது பன்மை விகுதி. ஒன்றுக்கு மேற்பட்ட அஃறிணை எழுவாயாக அமையும் போது, நாங்கள் அதை பற்றி பேசும்போது அவை பன்மை ஆக முடிய வேண்டும். உண்கின்றன, அன என்று முடியும். ஆகவே குருவி குஞ்சுகள் இரை உண்கின்றன, அதுதான் பொருத்தமான பயனிலை. இரண்டாவது அணில் அப்பிள் பழத்தை. இங்கு நாங்கள் ஒரு அணிலை பற்றி தான் பேசுகின்றோம். ஒருமை சொல் அணில் ஆப்பிள் பழத்தை சுவைக்கிறது, சுவைக்கின்றன. ஆகவே சுவைக்கிறது என்ற சொல் அது என்று முடிகிறது. அதுதான் ஒருமைக்குரிய பயனிலை. மூன்றாவது எறும்புகள் உணவு தேடி. மீண்டும் அவதானிப்போம். எறும்புகள் அது எழுவாய். எழுவாய் ஒரு பன்மை சொல்லாக இருக்கின்றது. ஆகவே முடிக்கும் சொல், அந்த முடிக்கும் வினைச்சொல் பன்மையாக பன்மை விகுதியுடன் இருக்க வேண்டும். அலைகிறது, அலைகின்றன. இவற்றுள் பன்மை விகுதியை கொண்ட பயனிலை அலைகின்றன. எறும்புகள் உணவு தேடி அலைகின்றன. நான்காவது யானை நீர் அருந்த வருகிறது, வருகின்றன. இங்குள்ள எழுவாயது யானை. நாம் எதை பற்றி பேசுகின்றோம்? யானையை பற்றி பேசுகின்றோம். யானை ஒருமை. எனவே பயனிலை வருகிறது என்று முடி. பூக்கள் மரத்தில். இங்கே பேசப்படுவது பூக்கள், ஒரு பன்மை சொல். ஆகவே பூக்கள் மலர்ந்துள்ளன என என்று முடிகின்ற பயனிலை மலர்ந்துள்ளன.
உங்களை அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.